நினைவில் நின்று வண்ணப்பட்டு கனவில் வந்து பேசுதே, மனதில் வந்து தேடல் மட்டும் கால காலம் வாழ்ந்ததே. எனது வண்ண பட்டின் வண்ணம் உயிரில் ஒன்றாய் கலந்ததே. கலையும் திறனும் இணையும் தருணம் தெய்வீகம் ஆனதே. Vivaha the Chennai Silks, Vivaha.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
என ஈன்ற தாய் தந்தையின் பாதம் பணிந்து பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை நல்கிய கல்யாண மாலைக்கும் பட்டிமன்ற ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய சமூகம் இளைஞர்களுக்கு அதிகம் அளிப்பது நன்மைகளையேன்னு பேச வந்திருக்கேன். இந்த ஊர்லலாம் சொல்லுவாங்களே, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு, அந்த நாலு பேர்ல மூணு பேர் இங்கே தான் உட்காந்துருக்காங்க.
என்னையும் சேர்த்து கையை காட்டிடுறாங்க.
kalyanamalai இளம் பேச்சாளர்களை கண்டறிந்து அவர்களுக்காக இவ்வளவு பெரிய மேடையை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமை படைத்த மேடையில் உட்கார்ந்து கொண்டு சமூகம் கொடுக்கக்கூடிய நன்மைகளை அனுபவித்து கொண்டு இந்த சமூகம் எங்களுக்கு தீமைகளை தான் கொடுக்குது அப்படின்னு பேசுறாங்க. ஏன் அவங்களுக்கு மனசாட்சி இருக்குதா?
ம்
சமூகம் அப்படிங்கிறது அழகான பூங்காவனம் மாதிரி. அதுல நிதம் கலர் கலரா அழகழகா பூக்கள் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது. சில நூறு முட்களும் இருக்கத்தான் செய்கிறது, அதை நான் மறுக்கவில்லை.
ம்
ஆனா எழுபது சதவிகிதம் இருக்கக்கூடிய பூக்களை விட்டுவிட்டு வெறும் முப்பது சதவிகிதம் இருக்கக்கூடிய முட்களை பற்றி மட்டுமே பெரிதுபடுத்தி பேசக்கூடியவர்கள் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். நான் கேட்கிறேன், நீங்க கொழுப்படுத்து போய் முள்ளுல கையை வச்சு கையை கிழிச்சுக்கிட்டா அதுக்கு எப்படி இந்த சொசைட்டி பொறுப்பேற்றுக்க முடியும்?
ம்
இன்றைக்கு டிஎன்பிஎஸ்சி மாதிரி இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அன்னைக்கு தெரியாது என்ன படிக்கணும்னு தெரியாது, எப்படி படிக்கணும்னு தெரியாது, எங்க படிக்கணும்னு தெரியாது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படியா? நீ படிச்சா மட்டும் போதும், இலவசமாக அவர்களுக்கு பயிற்சியையும் அளித்து படிக்கும் போதே ஊக்கத்தொகையும் கொடுக்கிறார்களே, இது இந்த சமூகம் கொடுக்கக்கூடிய நன்மை இல்லையா?
ம் ம்
லக்ஷ்மி நாராயணன் வந்து நல்லா அவர்களுடைய மனக்குமரல சொல்லிட்டு போனாங்க. என்ன சொல்றாரு? கல்லூரி படிக்கும் போது காதல் வரக்கூடாது, அது ஒரு கட்டமைக்கப்பட்ட சூழல்ல தான் வரணும். கரெக்டான வயது அறிந்து, கரெக்டான இடம் அறிந்து, நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்த பிறகுதான் காதல் வரணும். காதல் கட்டாயத்தில் வருவதல்ல, கண்டவுடன் வருவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் அவருக்கு சொல்லி கொடுக்குறீங்க.
அப்படி தொண்ணூறுகளின் குழந்தைகளுக்கு திருமணம் சாத்தியமா என எண்ணிக்கொண்டிருந்தார்கள். நண்பர்கள் ஒருத்தர் இருக்காங்க, அவர்களை பற்றி மொத்த குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலன்னு பரிதாபமா பேசிக்கிட்டும் போறாரு. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மச்சான் உன் கலருக்கு இந்த கலர்ல ஷர்ட் போட்டாதான்டா நல்லா இருக்கும்னு அதை தேர்வு பண்ணி கொடுத்து, பொண்ணுங்களுக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு சொல்லி லவ் ப்ரொபோசல் ஐடியா எல்லாம் கொடுத்து அம்பி மாதிரி இருந்தவாளையெல்லாம் ஒரு ரெமோ ரேஞ்சுக்கு மாத்துறதுக்கு இந்த நண்பர்கள் படுற பாடு இருக்கே எப்பப்பா.
ம் ம் ம்
ஒவ்வொரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் எப்படி இருக்கிறாளோ அது மாதிரி ஒவ்வொரு காதல் வெற்றிக்கு பின்னாலையும் இது மாதிரி தியாகம் செய்த பல நண்பர்கள் இருக்கிறார்களே. சார், எக்ஸாம் போறதுக்கு இருபது நிமிடங்கள் தான் இருக்கும். அந்த நேரத்தில் கூட தன்னுடைய நேரத்தை தந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தாரான் பார்த்தீங்களா? அந்த அழகான நட்பு இந்த சமூகம் எங்களுக்கு கொடுத்திருக்குது இல்லையா?
ம்
இன்றைய சமூகத்திற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்னும் மனப்பான்மையை கற்றுக் கொடுத்திருக்கிறோம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆர்கன் டொனேஷன் பண்ணவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினான்கு நிலவரப்படி வருடத்திற்கு வெறும் ஆறாயிரம் தான் இருந்தது. ஆனா இன்றைய நிலவரப்படி பதினாறாயிரமாக உயர்ந்திருக்கிறது என்றால் நாம கற்றுக் கொடுத்துருக்கோம் இளைஞர்களுக்கு உதவி செய்ய கத்துக்கோ அப்படின்ட்டு. இந்த சாகித்ய அகாதமி விருது அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க எழுத்தாளர்களுக்காக. அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்களுக்கு ஒரு காலத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இளம் தலைமுறையினரை நாம் முன்னேற்ற வேண்டும், அவர்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு போக வேண்டும் என்பதற்காக பாலபுரஷ்கர் விருது, இளம் சாகித்ய அகாதமி விருதுன்னு ஒண்ணு கொடுத்து எங்களை இன்னைக்கு முன்னேற்றிக்கிட்டு தானே இருக்குது.
ம் ம்
சார், ஒரு பையன் ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்கிறான். அப்போ ஒரு நாய் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா அடிபட்டு செத்து கிடக்குது. சாகடிச்ச நாயை மேலும் மேலும் சாகடிக்க கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அதை எடுத்து ஓரமா ஒதுக்கி போட்டுட்டு யோசிக்கிறான். இந்த தெரு நாய்கள் எல்லாம் இரவு நேரத்துல தானே அடிபட்டு இறந்து போகிறதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்காக ரிஃப்ளெக்டார் பெல்ட்டுங்கிற ஒன்றை கண்டறிந்து பல தெரு நாய்களுக்கு மாட்டி விட்டாரு. எந்த ஒரு பெரிய பின்னணியுமே இல்லாத ஒரு இளைஞன் இன்னைக்கு டாட்டாவினுடைய அசிஸ்டண்டாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் திறமையும் மனித நேயமும் இருந்தால் போதும், இந்த சமூகம் உங்களை கண்டெடுத்துக் கொள்ளும்.
ம்
சார், திறமை வேலையை தேடி தெரு தெருவாக அலைந்த காலம் போய் இன்னைக்கு வேலை திறமையை தேடி தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கிறது என்றுதானே சொல்ல வேண்டும்.
ம்
ஒரு குழந்தை இந்த சமூகத்துல பிறந்து வரும்போது அந்த குழந்தை நல்ல குழந்தையா வளர்றதுல ஒரு பெற்றோருக்கு எந்த அளவிற்கு கடமை இருக்கிறதோ அதே அளவு கடமை யாருக்கு இருக்குது? இந்த சமூகத்திற்கும் இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நான் இங்க பேசி முடிச்சுட்டு போயிருவோம். அதுக்கு அப்புறமா மீரா அம்மாவும் ராஜா சாரும் கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஏப்பா நீ பேசுறதுல இந்த இடம் சரியில்லை, இதை கொஞ்சம் நீ மாத்திக்கோ, அப்படின்னா இன்னும் நீ நல்லா பெட்டரா பண்ணலான்னு எங்களுக்கு ஒவ்வொரு படிமுறையிலையும் இப்படி பண்ணுனா நல்லா இருக்கும், இப்படி பண்ணுனா நல்லா இருக்காதுன்னு சொல்லி கொடுக்குது இல்லையா?
ம் ம்
அது இந்த சமூகம் தானே.
ம்.
சின்ன வயசுல ஏதோ ஒரு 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 சின்ன ஒரு கிராமத்துல ஒரு மேடையில மாறுவேட போட்டி போட்டிருப்போம். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடியிருப்போம். அப்ப சொல்லுவாங்க, ஏன்பா நீ பிரமாதமா பாடுற, ஏன்பா நீ பிரமாதமா பேசுற. அப்படி இந்த சமூகம் கொடுத்த விமர்சனங்கள் தான் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு இசையமைப்பாளரையும் ஒரு பேச்சாளரையும் ஒரு பாடகர்களையும் உருவாக்கி இருக்குதே. உலக நாடுகளே நம்பிக்கை தெரிவிக்குது. இளைய சமூகத்தை அறிவுசார் சமூகமாக மாற்றுவதில் இந்தியாவை போல் எந்த நாடாலும் முடியாது என்று உலக நாடுகளே நம்புதே.
ம்.
ஏன் இவங்க மூணு பேரும் நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா எனக்கு புரியல.
ஒரு அவங்க வேற நாட்டுல இருந்து வராங்கம்மா.
ஃபர்ஸ்ட் பேசின தம்பி நல்லா பேசினா போல. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களை நண்பர்களாக இருக்க விடுவதில்லை. இந்த சொசைட்டி என்ன பண்ணுதுன்னா நண்பர்களை காதலர்களாக மாற்றி இருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்தை இந்த சொசைட்டி பண்ணியிருக்கு. காதலுக்குள் நட்பு இருக்க வேண்டும், நட்புக்குள் காதல் இருக்க வேண்டும் என்று. இரண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு நட்பு இருக்கணுமே. அப்படி நட்பு இல்லாதனாலதான் இன்னைக்கு சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி டைவர்ஸ்க்கெல்லாம் போகுது. எப்படி தெரியுமா, இந்த சமூகம் அழக்கூடியவர்களுக்கு அன்னை மடியாய், காதலிக்க கூடியவர்களுக்கு ஒரு காதல் கோட்டையாய், வரம் தேடுபவர்களுக்கு ஒரு கல்யாண மாலையாய், பிழை பெற்றவருக்கு சுய தொழிலாய், பிழை செய்பவர்களுக்கு ஆசானாய், பெண்களுக்கு பாதுகாப்பு பெட்டகமாய் இருந்து கொண்டிருக்குது இல்லையா?
ம். ம்.
சிம்பிளா சொல்லணும்னா இது கற்பக விருட்சம் மாதிரி. கற்பக விருட்சத்துக்கு கீழே இருந்து நல்லதை நினைக்கிறதும் கெட்டதை நினைக்கிறதும் நம்மளை பொறுத்தது.
ஓ. ம்.
ஆனா இந்த சமூகம் நாம் நினைப்பதை நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கும். பெண்கள் அடுப்படியில் நிதம் வெந்து கொண்டு நான்கு சுவருக்குள் நொந்து கொண்டிருந்தார்களே, அந்த நிலைமை இன்றைக்கு மாறி படிப்பறையிலும் பல துறையிலும் சாதித்து கொண்டிருக்கிறார்களே. இன்னைக்கு நான் மேடை ஏறி பேசுறேனா அது இந்த சமூகம் கொடுத்த நன்மைதானே. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் மிக அதிக அளவில் நன்மைகளை தான் நம்மளுக்கு வாரி வழங்குகிறது என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி மதுஷா அவர்களுக்கு இன்னமும் சிறப்பாக ஒரு பாராட்டு சொல்லணும்.
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Butterfly, good for a lifetime.